ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு, பட்டை போட்டு அது நல்லா செவந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம். மட்டனுக்கெலாம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம், நான்வெஜ் எது செஞ்சாலும் சின்ன வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா அது வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா இப்போ வதக்கிடலாம். அதுவும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி எடுத்துக்குவோம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அதையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கிட்டோமா, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாப்பொடி போடணும். அப்புறம் நான் 2 ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வந்து லைட்டாக அப்படியே அந்த இதிலே வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க மட்டனை வந்து இதில் போடலாம். மட்டன் வேக வைக்கிறதுக்கு லைட்டாக மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், சீரகம், கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுலேயே நம்ம உப்பு போட்டிருக்கோம், இதுலேயே நம்ம பார்த்து தான் உப்பு போட்டுக்கணும்.
மட்டன் வேக வச்ச தண்ணியோடையும் அந்த மட்டன் சேர்த்து அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இப்போ அதை அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு 2 விசில் விடட்டும். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது நல்லா சுட சுட இட்லி ஊற்றி இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்டா பூரியோட, சப்பாத்தியோட, இட்லியோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏற்கனவே மட்டனில் வேக வைக்கிறப்பே கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம். இப்போ இதில் கொஞ்சம் பார்த்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு இப்போ கொத்தமல்லி போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு விசில் விட வேண்டியதான். ஒரு 2-3 விசில். சூப்பராக மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் அரைச்சி நம்ம ஊற்றிருக்கோம். அதில் வந்து முந்திரி, கசகசா, பூண்டு, சோம்பு, தேங்காய் இந்த மூணையுமே நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இதில் ஊற்றிருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி. தேங்காய் அப்படி அரைச்சி ஊற்றி அது டிஃபனுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். குழம்புக்குன்னா அது வேறு மாதிரி மெத்தடில் செய்யணும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் அப்படியே வச்சுக்கினாலும் வச்சுக்கலாம். டேஸ்ட் அது வேறு மாதிரி இருக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.